எழுத்தாளர் அமரர் சாண்டில்யன் அவர்கள் எழுதிய அவனி சுந்தரி. அத்தியாயம் மூன்று. குழல் சொன்ன கதை. சுமார் ஆறடி உயரமும் மூன்றடி அகலமும் உள்ள பெரிய சரீரத்துடனும் அதிலிருந்த கடுமையான கன்னக் கதுப்புகளுடனும் அந்த கதுப்புகள் வரை ஏறி வளைந்திருந்த அடர்ந்த கரிய மீசையுடனும் சிவந்த பெரும் கண்களுடனும் மானிட அரக்கன் போல் காட்சியளித்த பூதலன் அவனது உலக்கை கைகளில் தாங்கி வந்தது வெறும் சிறுவனின் சடலமல்ல என்றாலும், நடுவயதை தாண்டியவனுடைய பலமான உடல் என்றாலும் பூதலன் ஒரு குழந்தையை தாய் தூக்குவது போல வெகு லாவகமாகவும் எந்தவித கஷ்டமின்றியும் மிகுந்த எச்சரிக்கையுடனும் பயபக்தியுடனே தூக்கி வந்தான். அவன் அடிமேல் அடியெடுத்து வைத்து மெல்ல அந்த உருவத்தை ஒரு மாமணி மண்டபத்தின் ஒரு புறத்தில் இருந்த நீண்ட மஞ்சம் ஒன்றில் மிக லேசாக கிடத்திவிட்டு சற்று தள்ளி அந்த உடலுக்கு தலைவணங்கி நின்றான். அந்த சடலத்தை அவன் தூக்கி வந்த போதே அதன் முகத்தில் பட்டுவிட்ட ஒளியால் அது யார் என்பதை புரிந்து கொண்ட புலவர் கோவூர் கிழாரும் சோழ இளவல் நலங்கிள்ளியும் பிரம்மை பிடித்து சில வினாடிகள் நின்றார்கள். என்றாலும் மஞ்சத்தில் அது கிடத்தப்பட்டவுடன் அருகே சென்று இருவரும் மண்டியிட்டு தலை வணங்கினார்கள். பின் புலவர் கோவூர் கிழார் நீண்ட நேரம் ஏதோ வாயில் முணுமுணுத்து கொண்டிருந்தார். ஆனால் நலங்கிள்ளி மட்டும் சில வினாடிகளில் எழுந்து அந்த சடலத்தை கூர்ந்து ஆராய்ந்தான். அதன் தலையில் இருந்த நவரத்தின கிரீடம் அப்பொழுதும் ஒரு பெரும் சோபையை கிளப்பியிருந்தது. நடுத்தர வயதை சற்றே தாண்டிய அந்த சடலத்தின் தலைக்குழல்கள் கலையாமல் மிக ஒழுங்காக கன்னங்களில் விழுந்து கிடந்தது. மூடிக்கிடந்த கண்களையுடைய முகத்திலும் கம்பீரம் சிறிதும் குறையவில்லை. இடையே செருகப்பட்டிருந்த குறுவாளும் கச்சையில் அப்பொழுதும் தொங்கிக் கொண்டிருந்த பெருவாளும் அப்பொழுதும் அந்த உடலுக்கு உடையவன் போருக்கு சீறி எழுவானோ என்ற சந்தேகத்தை கிளப்பியது. நீண்ட கைகளில் ஒன்று பஞ்சனையின் ஒரு பக்கத்தில் தொங்கிக் கொண்டிருந்தது. கால்கள் இரண்டையும் ஒழுங்காகவே இருக்கும்படி பூதலன் படுக்கவிட்டு இருந்ததால் அந்த உடலுக்கு உடையவன் நித்திரையில் ஆழ்ந்திருப்பது போன்ற பிரம்மையே அளித்தது. நலங்கிள்ளி அந்த உருவத்தை வெறித்து பார்த்து கொண்டு இருந்த சமயத்தில் மண்டியிட்ட நிலையில் இருந்து மெல்ல எழுந்த புலவர் கோவூர் கிழார் அவனி சுந்தரியை திரும்பி நோக்கினார். இதற்கு என்ன பொருள் என்ற சீற்றம் குரலிலும் தொனிக்க கேட்டார். அவனி சுந்தரியின் கண்களில் எந்தவித உணர்ச்சியும் தெரியவில்லை. கோவூர் கிழாரின் கோபம் அவள் உள்ளத்தை தினையளவும் தொட்டதாக கூட தெரியவில்லை. அவள் சர்வ சாதாரணமான குரலில் பதில் கூறினாள். புலவர் பெருமானுக்கு தெரியாத பொருள் எனக்கென்ன தெரிய போகிறது என்று. புலவர் பெருமான் மீண்டும் ஒருமுறை மஞ்சத்தை நோக்கி அவனி சுந்தரியையும் நோக்கினார். இது யார் தெரியுமா உனக்கு என்று கேட்டார். அவனி சுந்தரியின் அச்சமற்ற கண்கள் கிழாரின் கருமை கண்களை நிர்பயமாக சந்தித்தன. தெரியாமலா உடலை இத்தனை பக்குவப்படுத்தி புலவர் இல்லத்திற்கு கொண்டு வந்தேன் என்று பதில் கேள்வியும் கேட்டாள். புலவருக்கு என்ன சொல்வது என்று தெரியாததால் சில வினாடிகள் குழம்பிவிட்டு இவன் இவன் என்று இருமுறை தடுமாறினார்.
புகாரின் மன்னர் கிள்ளிவளவன். இதை மெதுவாகவும் மரியாதையாகவும் சொன்னாள் அவனி சுந்தரி. இதன் விளைவு தெரியுமா உனக்கு என்று புலவர் மீண்டும் கேட்டபோது விளைவை நினைத்து உடல் லேசாக நடுங்கியது. விளைவை முன்பே சொல்லிவிட்டேனே. இன்று அதோ படுத்து கிடப்பவருக்கு பதில் இவர் புகாரின் மன்னராகிறார் என்று நலங்கிள்ளியை நோக்கி தன் கண்களை திருப்பிவிட்டு புலவரை மறுபடியும் நோக்கி இன்றுடன் சோழ நாடு இரண்டாக பிளக்கிறது என்றும் தெரிவித்தாள் அவனி சுந்தரி. ஒவ்வொரு நாட்டு மன்னன் இறக்கும் போதும் நாடு இரண்டாக பிளக்கிறதா என்று கேட்டார் புலவர். பிளப்பதில்லை புலவரே, ஒரு நாட்டின் இரு பகுதிகளை ஆளும் இரு மன்னர்கள் மனம் ஒன்றுபட்டு இருக்கும் வரை நாடு பிளப்பதில்லை. இருவரும் ஒருவர் பகுதியை இன்னொருவர் விழுங்க முயலாதிருக்கும் வரையில் அது ஒரே நாடாகத்தான் இருக்கும். பிளவு மனதை பொறுத்தது, ஆசையை பொறுத்தது என்று உறுதியான சொற்களை உதிர்த்தாள் அவனி சுந்தரி. அதுவரை அமைதியாக நின்றிருந்த நலங்கிள்ளி சுடும் கண்களை அந்த சுந்தரி மீது பாயவிட்டான். யார் பகுதியை யார் விழுங்கப் பார்க்கிறார்கள்? யார் மனதில் மண்ணாசை மண்டி கிடக்கிறது என்று சினம் மண்டி கிடந்த சொற்களால் கேட்கவும் செய்தான். சோழ மன்னரே என்று பதில் சொல்லத் தொடங்கிய அவனி சுந்தரியை இடையே வெகு உக்கிரத்துடன் தடுத்த நலங்கிள்ளி என்னை அப்படி அழைக்காதே என்று சீறினான். அவனி சுந்தரி அவன் உக்கிரத்தைக் கண்டு அஞ்சாமல் அஞ்சன விழிகளை அவன் விழிகளுடன் நன்றாக கலக்கவிட்டாள். உங்கள் அண்ணன் அதோ மஞ்சத்தில் கிடக்கிறாரே கிள்ளிவளவன். அவர் சடலத்தைக் கண்டதும் நீங்கள் பாமரர்கள் போல தேம்பி தேம்பி அழவில்லை. கண்களில் இருந்து ஒரு சொட்டு நீர் கூட உதிர்க்கவில்லை. உள்ளே குமுறுகிறது எரிமலை, ஆனால் அது வெடிக்கவில்லை. இதுதான் சுத்த வீரர்களுக்கு அடையாளம். அப்படி சுத்த வீரரான நீங்கள் உள்ள நிலையை ஒப்புக்கொள்ள மறுப்பதால் பயனில்லை. பிள்ளையில்லா மன்னன் இறக்கும் போது அடுத்த இளவல் மன்னனாகிறார். இல்லாவிட்டால் பேச்சை அவள் முடிக்கவில்லை. இல்லாவிட்டால் என்று சந்தேகத்துடன் எழுந்தது நலங்கிள்ளியின் கேள்வி. அவள் அளித்த பதில் நலங்கிள்ளியை மட்டுமின்றி கோவூர் கிழாரையும் அயர வைத்தது. உங்கள் அண்ணன் சேரநாட்டின் மீது படையெடுக்கச் செல்லும் போது உங்களுக்கு ஏன் இளவரசு பட்டம் சூட்டினார் என்று கேட்டாள் கன்னட இளவரசி. புலவர் திகைத்தார். பெண்ணே, உனக்கென்ன ஜோதிடம் தெரியுமா என்று கேட்டார் திகைப்போடு. அந்த சமயத்தில் நலங்கிள்ளி சீறினான். புலவரே, இது உண்மையா என்று. ஆம் நலங்கிள்ளி என்று சொன்ன புலவரின் சொற்களில் துன்பம் இருந்தது. இதை ஏன் என்னிடம் முன்னமே சொல்லவில்லை என்று கேட்டான் நலங்கிள்ளி. மன்னர் உத்தரவு அப்படி என்றார் புலவர். இந்த பெரிய விந்தையை, மர்மத்தை அதுவரை அறியாத நலங்கிள்ளி பிரம்மை பிடித்த கண்களுடன் புலவரை நோக்கினான். நலங்கிள்ளி, மன்னர்கள் மரணத்தைக் கண்டு கலங்குவது இல்லை, அதுவும் மன்னரின் மரணம் இயற்கையானது என்று ஆறுதல் சொல்ல முயன்ற புலவரை அவனி சுந்தரியின் சொற்கள் மடக்கின. இல்லை புலவரே, மரணம் இயற்கையானது அல்ல என்றாள். அவனி சுந்தரி திடமான குரலில் சொன்னாள். உடலில் காயமேதும் இல்லை, ஆகையால் போரில் இறக்கவில்லை தானே என்றார் புலவர். ஆம், போரில் இறக்கவில்லை. கருவூரில் சேரமான் கோட்டையை விட்டு போருக்கு வெளிவராத போது சுற்றுப்புறங்களில் இருந்த காவல் மரங்களை வெட்ட முற்பட்டார் கிள்ளிவளவர். அங்கும் தங்களைப் போல் ஒரு புலவர் ஆலத்தூர் கிழார். வீரனே, நீ மரங்களை வெட்டும் ஓசை கேட்டு வெளிவராத சேரனுடன் போரிடுவது உன்னை போன்றோருக்கு அழகோ என்று கூறினார். அதற்கு ஒரு பாட்டும் புனைந்தார். அவர் சொற்கேட்டு மீண்டும் சோழ நாட்டு எல்லைக்கு வந்தார் மன்னர்.
குளமுற்றத்தில் அரண்மனையில் தங்கினார். அரண்மனையில் மறுநாள் இரவு உயிர் நீத்தார் என்றாள் அவனி சுந்தரி. படைகள் என்ன ஆயின என்று கேட்டார். நாளை வரும். அதுவும் உன் ஏற்பாடா? ஆம். எதற்காக இந்த ஏற்பாடுகளை எல்லாம் நீ செய்ய வேண்டும்? புலவர் குரலில் சந்தேகம் பெரிதும் தோன்றிக் கிடந்தது. ஓர் அரசன் மகள் இன்னோர் அரசனுக்கு வேண்டிய கடமையை செய்தாள். உறையூர் மன்னன் நெடுங்கிள்ளியின் அரண்மனையில் இருந்து புகார் வர புறப்பட்டேன். இடையில் குளமுற்றத்திற்கு மன்னர் வந்து அரண்மனையில் தங்கியிருக்கிறார் என்று கேள்விப்பட்டு அவரை பார்க்கச் சென்றேன். அன்று இரவு கிள்ளிவளவர் இறந்தார். இந்த சொற்களை நிர்பயமாகவே உதிர்த்தாள் அவனி சுந்தரி. கிள்ளிவளவன் போரில் மடியவில்லையானால், அரண்மனையில் மடிந்திருந்தால், அதுவும் இவள் மன்னனை சந்தித்த அந்த இரவில் உயிர் நீத்திருந்தால், இதைவிட ஒரு கொலை குற்றத்தை யார் இத்தனை துணிவுடன் ஒப்புக்கொள்ள முடியும்? சந்தர்ப்ப சாட்சியங்கள் அவளுக்கு எதிரடியாக இருந்தும் அவளை கொலைகாரியாக்குவதாக இருந்தும் அவனி சுந்தரி நிதானத்தை சிறிதும் இழக்காததை கண்ட புலவரும் நலங்கிள்ளியும் ஆச்சரியப்படவே செய்தார்கள். இதில் புலவருக்கு ஒரு சந்தேகம் ஏற்படவே கேட்டார், மன்னர் ஏன் சாதாரண மரணம் அடைந்திருக்க கூடாது என்று. இல்லை, அடையவில்லை. யார் சாட்சி அதற்கு? மன்னரே சாட்சி. மன்னரா? ஆம் புலவரே. எப்படி சொல்லுவார் இப்பொழுது? முன்பே சொல்லிவிட்டார். என்ன உளறுகிறாய்? நலங்கிள்ளியின் சீற்றம் மிகுந்த சொற்கள் அந்த மாமணி மண்டபத்தை கிடுகிடுக்கச் செய்தன. அவனி சுந்தரி அவனை திரும்பிக் கூட பார்க்கவில்லை. மன்னர் கச்சையை பாருங்கள், புரியும் என்றாள் பரம நிதானத்துடன். இரண்டே அடிகளில் புலவர் மன்னர் சடலத்தை அடைந்து வாள்கச்சையை தடவினார். ஏதோ ஒரு நீண்ட குழல் அவர் கையில் அகப்பட அதை வெளியில் எடுத்தார். குழல் சொல்லிற்று ஒரு விபரீத கதையை. நலங்கிள்ளியும் குழலை பார்த்தான். அதுவரை நீரை உதிர்க்காத அவன் கண்களில் இரு நீர்முத்துக்கள் கண்களின் முகப்பில் தோன்றின. புலவரோ ஏதோ காணாததை கண்டுவிட்டதைப் போல குழலை திரும்ப திரும்ப உருட்டி உருட்டி பார்த்தார். கடைசியாக அவனி சுந்தரியை நோக்கி, ஆம், நீ சொன்னது உண்மைதான் என்றார். அவர் ஆமோதிப்பதை கேட்டதும் அவனி சுந்தரி மன்னர் சடலத்தை அணுகி அவர் மார்பு கவசத்தை எடுத்து, புலவரே, இதையும் பாருங்கள் என்று ஓர் இடத்தை சுட்டி காட்டினாள். அந்த இடத்தை கவனித்த நலங்கிள்ளியின் முகத்தில் துக்கம் கலைந்தது, வரி துளிர்த்தது. அதை கண்ட புலவர் அவன் தோளில் கை வைத்து, பொறு நலங்கிள்ளி, பொறு, நாம் யூகிக்க முடியாத பல மர்மங்கள் மன்னன் மரணத்தில் கலந்து கிடக்கின்றன. முதலில் நின் தமையனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய் என்றார். அத்தியாயம் நான்கு. சடங்கும் சதியும். அவனி சுந்தரி இத்தனைக்கும் தனது முகத்தில் எந்தவித உணர்ச்சியையும் காட்டவில்லை. நலங்கிள்ளி வெளியே சென்ற அடுத்த வினாடி வெளியே தடதடவென்று கேட்ட புரவி குழம்பு ஒலிகளில் புது மன்னன் வெறியுடன் புகாரின் அரண்மனைக்கு செல்கிறான் என்பதை சந்தேகமற புரிந்து கொண்டாள். அதன் விளைவாக புலவரை நோக்கி, மன்னரை அரண்மனைக்கு கொண்டு செல்லட்டுமா என்று கேட்டாள். வேண்டாம் என்றார் புலவர் திட்டவட்டமாக. ஏன் என்று கேட்டாள். வெளியே உனக்கு ஆபத்து காத்திருக்கிறது என்றார். அவனி சுந்தரி புரிந்து கொண்டாலும் புரிந்து கொள்ளாதது போலவே கேட்டாள், என்ன ஆபத்து புலவரே என்று. நீ இங்கு மன்னன் உடலை கொண்டு வந்தது தெரிந்தால் மக்கள் உன்னை கொலைகாரி என்று தீர்மானிப்பார்கள். இந்த புகாரின் சிறப்பான பல இடங்களை கடல்கோள் அழித்து விட்டது. ஆனால் முக்கியமான ஓரிடத்தை அது தொடவும் இல்லை என்றார். எது என்று கேட்டாள் அவனி சுந்தரி.
நாளங்காடி பூதம் இருக்கும் இடம் என்றார் புலவர். அது இன்னும் இருக்கிறதா என்று கேட்டாள். அது மட்டுமல்ல, அதன் எதிரே அந்த பழைய பலிபீடமும் இருக்கிறது என்றார். மக்கள் பூதத்திற்கு என்னை பலியிட்டு விடுவார்கள் என்று கூறுகிறீர்களா? அதை கேட்ட அவனி சுந்தரியின் உதடுகளில் இளநகை படர்ந்தது. முகத்தில் ஓர் அலட்சியமும் தெரிந்தது. புலவர் அந்த புன்முறுவலை கவனித்தார். அலட்சிய பாவத்தையும் கவனித்தார். அவர் முகத்தில் முன்னிருந்த கவலையை விட பன்மடங்கு அதிக கவலை துளிர்த்தது. இதில் நகைப்பதற்கு ஏதுமில்லை மகளே, திகைப்பதற்குத்தான் இடம் இருக்கிறது. புகாரின் மக்களை நீ அறிய மாட்டாய் என்று ஏதோ சொல்லப்போன புலவரை இடைமறித்து, ஏன் அறிய மாட்டேன், கொலைகாரர்கள் என்றாள் அவனி சுந்தரி. புலவர் முகத்தில் வேதனை படர்ந்தது. இல்லை அவனி சுந்தரி, இல்லை. புகாரின் மக்களைப் போல் பண்புள்ள மக்களை உலகத்தில் நீ பார்க்கவே முடியாது. ஆனால் அவர்கள் கிள்ளிவளவனை உயிரைப் போல் நேசிக்கிறார்கள். அவன் வெற்றியுடன் திரும்பி வருவான் என்று திடமாக நம்பி அவனை வரவேற்க ஏற்பாடுகளும் சென்ற பத்து நாட்களாக குதூகலமாக நடந்து வருகின்றன. அவன் இப்படி திரும்பி வந்திருக்கிறான் என்பதை உணர்ந்தால் அவனை நீ தன்னந்தனியாக அவன் படைக்காவலர் உதவியின்றி கொண்டு வந்திருக்கிறாய் என்பதை அறிந்தால் உனக்கு ஏற்படக்கூடிய அனார்த்தத்தை எண்ணவும் எனக்கு அச்சமாக இருக்கிறது. ஆகவே நீ இந்த மாளிகையை விட்டு வெளியே செல்லாதே. அதோ அந்த பூதலனும் வெளியில் தலை காட்ட வேண்டாம் என்று கூறினார் கோவூர் கிழார். அத்துடன் இல்லாமல் தம் இரு கைகளையும் தட்டி சீடர்கள் இருவரை அழைத்து இவர்கள் இருவரும் தங்க தனி அறைகளை காட்டுங்கள் என்றும் உத்தரவிட்டார். ஆனால் அவனி சுந்தரி நின்ற இடத்தை விட்டு நகரவில்லை. மன்னவன் சடலம் அரண்மனை செல்ல வேண்டும், அதுவரை இங்கேயே இருக்கிறேன், எனக்கும் வேலை இருக்கிறது என்று மிகுந்த பிடிவாதத்துடன் கூறவும் செய்தாள். இப்பொழுது அரண்மனை காவலர்கள் வருவார்கள் என்று எச்சரித்தார் புலவர். வரட்டுமே என்றாள். அவர்கள் கண்களில் நீ படாதிருப்பது நல்லது என்றார் புலவர். நான் யார் என்பது அவர்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாள். புகாரின் காவலரின் கூரிய அறிவை நீ அறிய மாட்டாய். வினாடி நேரத்தில் விஷயங்களை அலசி முடிபோடும் திறன் அவர்களுக்கு உண்டு என்றார் புலவர். இருந்தால் என்ன என்று கேட்டாள் அலட்சியமாக. மன்னன் சடலத்துடன் உன்னையும் அழைத்துச் செல்லலாம். இது என்ன புது மன்னர் உத்தரவாக இருக்குமோ என்று கேட்டாள். அவள் கடைசி கேள்வியில் கேலி தொனித்தது. இதை கவனித்த கிழார் சொன்னார், இன்னும் நலங்கிள்ளிக்கு முடிசூட்டப்படவில்லை என்று. புலவரே, நீ சொல்வது விந்தையாக இருக்கிறது. முடிசூடினால்தான் மன்னனாகலாமா? மன்னன் இல்லையேல் இளவல் மன்னன்தானே என்று கேட்டாள் கன்னடத்து இளவரசி. சம்பிரதாயப்படி நீ சொல்வது சரி, ஆனால் சூழ்நிலையை பார் என்று சொன்ன புலவர் திடீரென தமது காதுகளை தீட்டிக்கொண்டு எதையோ உற்று கேட்டார். தூரத்தே டமடமவென ஒற்றை முரசு தனிப்பட ஒலித்தது. ஒற்றைச் சங்கும் ஊதப்பட்டது. எங்கும் பெருங்கூச்சல் அலைகளையும் மீறி எழுந்தது. புகார் உணர்ந்து விட்டது என்று சொல்லி பெருமூச்சு விட்டார் புலவர். மகளே, நீ உள்ளே சென்று விடு என்று கெஞ்சவும் செய்தார். ஆனால் கன்னட நாட்டு மகள் இருந்த இடத்தை விட்டு நகரவும் மறுத்தாள். புலவரே, குளமுற்றத்தில் நடந்தது என்ன என்பதை நான் உங்களுக்கு இன்னும் விவரித்துச் சொல்லவில்லை.
அதற்கு இப்பொழுது தேவையும் இல்லை, அவகாசமும் இல்லை. பிறகு சொல்கிறேன். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம். இதோ பஞ்சனையில் தூங்கிக் கிடக்கும் மன்னன் வேண்டுகோள் ஒன்று இருக்கிறது. அவர் இட்ட ஆணை ஒன்று இருக்கிறது. அதை நான் மீற முடியாது. அவர் சடலம் அக்கினிக்கு இரையாகும் வரை நான் அவரை விட்டு அகல முடியாது. புகார் மக்கள் அல்ல, இந்த நாடே புரண்டு என் மேல் விழுந்தாலும் என்னை சிதைத்தாலும் மன்னரை விட்டு நான் அகலமாட்டேன் என்று திட்டமாக கூறினாள். அவள் திடம் கிழாருக்கு அச்சத்தின் மேல் அச்சத்தை விளைவிக்கவே அவர் ஏதும் பேச சக்தியற்று நின்றார். மன்னனின் உடலை எடுத்துச் செல்ல அரண்மனை காவலர்கள் உபதளபதியின் தலைமையில் உள்ளே வந்தார்கள். அவர்கள் மன்னனின் சடலத்தை அணுகும் முன்பு அவனி சுந்தரி அந்த சடலத்தின் அருகில் சென்று நின்று கொண்டு யாரையும் கிட்டே வரவேண்டாம் என்று தனது வலக்கையை உயர்த்தி கம்பீரமாக சைகை செய்தாள். அதை கண்டதும் முன்னால் வந்த உபதளபதி வியப்பும் கோபமும் நிறைந்த விழிகளை அவள் மீது செலுத்தினான். இதற்கு என்ன அர்த்தம் புலவரே என்று புலவரை நோக்கியும் சீறினான். அவனி சுந்தரி எதற்கும் சலிக்காமல் பூதலனை கண்காட்டி அழைத்து, பூதலா, மன்னரை ஜாக்கிரதையாக எடுத்துக்கொள் என்று உத்தரவிட்டாள். பூதலன் அந்த மண்டபம் கிடுகிடுக்க நடந்து வந்து மீண்டும் குழந்தையைப் போல அரசனை தூக்கி கொண்டான். முன்னால் வழிகாட்டி நடவுங்கள் என்று உபதளபதியை பார்த்து உத்தரவிட்ட அவனி சுந்தரி மன்னனின் சடலத்தை தாங்கிய பூதலனை பின்தொடர்ந்தாள். உபதளபதி ஒரு கணம் திகைத்தான். வேறொரு நாட்டுப் பெண் தன்னை உத்தரவு இடுவதை பார்த்து பிறகு புலவரை நோக்கினான். அவள் சொற்படி நடக்கும்படி புலவர் கண்ஜாடை காட்டவே உபதளபதி வழிகாட்டி முன் சென்றான். வெளியே நின்றிருந்த தேரில் பூதலன் மன்னன் சடலத்தை கிடத்த அவனி சுந்தரி அதன் முன்புறம் ஏறி புரவியின் கடிவாள கயிறுகளை பிடித்து கொண்டாள். பிறகு உபதளபதியை நோக்கி, முன்னும் பின்னும் ஆட்கள் வரட்டும், மரணச் சங்குகள் ஒலிக்கட்டும், ஒற்றைத்தாரை ஊதட்டும் என்றாள். உபதளபதிக்கு தான் எந்த உலகத்தில் இருக்கிறோம் என்பது புரியாததால் அவள் சொன்னபடியெல்லாம் செய்தான். மன்னன் சடல ஊர்வலம் மெல்ல புறப்பட்டது. ராஜ வீதிகளில் எங்கும் பந்தங்கள் பெரிதாக எரிந்து கொண்டிருந்தன. மக்கள் மிக ஒழுங்காக இருபுறமும் சூழ்ந்து நின்றார்கள். இடையே வந்த புரவி வீரர் அணிவகுத்து ரதத்தை இருபுறத்திலும் காத்துச் சென்றார்கள். சில தாய்மார்கள் மன்னனை பார்த்து கதறினார்கள். விஷயத்தை புரிந்து கொண்டது போல அரண்மனை வாயிலில் இருந்த பட்டத்து யானையும் பெரிதாக பிளிறியது. புலவர் மாளிகையில் இருந்து அரண்மனை வெகு தூரம் இல்லாவிட்டாலும் இந்த பவனி மிக நிதானமாகவே சென்று சுக்ரோதயத்திற்கு சற்று முன்பாக அரண்மனையை அடைந்தது. அரண்மனையை அடைந்த பின்பும் அரசகுமாரியின் உத்தரவின் பேரில் பூதலனே மன்னன் சடலத்தை தூக்கி கொண்டு உள்ளே சென்று அங்கிருந்த சோழர் பெருமண்டபத்தின் நடுவில் இருந்த பெருமஞ்சத்தில் அதை கிடத்திவிட்டு சற்று விலகி தலை வணங்கினான். அவனி சுந்தரியும் தனது தலையை தாழ்த்தினாள். சுக்ரோதயத்தில் இருந்த மக்கள் மன்னனை வந்து பார்த்து சென்ற வண்ணம் இருந்தார்கள். உள்ளத்தே எழுந்த உக்கிர உணர்ச்சிகளை அடக்கிக் கொண்டு தனது தம்பி மாவளத்தானுடன் அன்றும் மறுநாளும் ஈமச்சடங்குகளை நடத்தினான் நலங்கிள்ளி. அந்த இரண்டு நாளும் மாவளத்தான் ஏதும் பேசாமல் அமைதியாக இருந்தான். சடங்குகள் முடிந்த பின்பு மூன்றாம் நாள் அரண்மனை அந்தரங்க அறையில் இருந்த அண்ணன் நலங்கிள்ளியை அணுகினான். ஏதோ ஆழ்ந்த யோசனையுடன் கடலை நோக்கி கண்களை ஓட்டிக் கொண்டிருந்த நலங்கிள்ளி, என்ன தம்பி என்று கேட்டான். எனக்கு ஒரு வரம் வேண்டும் என்றான் மாவளத்தான். என்ன வரம் தம்பி? துரோகி வந்திருக்கிறான் அண்ணா. ஆம். தன்னந்தனியாகவா அண்ணா? ஆம். அவனை ஒழித்துவிட்டால் என்ன அண்ணா? மாவளத்தானின் இந்த உரையை கேட்ட நலங்கிள்ளியின் உதடுகளில் ஒரு துன்பப் புன்முறுவல் படர்ந்தது. இது பூம்புகார் தம்பி என்று கூறினான் துன்பத்துடன். ஆம் அண்ணா. மாவளத்தான் பதிலில் துடிப்பிருந்தது. இங்கு அறம் இன்னும் சாகவில்லை அண்ணா, செத்துவிட்டது. என்ன விளக்கினான் மாவளத்தான். தம்பி சொல்லை கேட்ட நலங்கிள்ளி இது உண்மையா என்று பெரும் பிரமிப்பு கலந்த குரலில் கேட்டதன்றி இணையில்லா சினம் கலந்த விழிகளை தம்பி மீது நாட்டினான். முற்றும் உண்மை. சதி அரண்மனையிலேயே நடந்திருக்கிறது என்றான் மாவளத்தான் சூடாக.